கழக ஆட்சி அமைஞ்சதும் அரசு ஊழியர்கள் சங்கங்களை அழைச்சி பேசி நல்ல முடிவுகள் எடுப்போங்கிற உறுதியை சொல்லி.
முதலமைச்சர் அவர்களே, நாங்கள் இன்றைக்கும் சொல்கிறோம், இப்பொழுதும் சொல்கிறோம், நீங்கள் சொன்ன வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அரசு ஊழியர் ஆசிரியருடைய அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற்றுவோம் என்று.
பழனிசாமி முதல்வராக இருந்தபோது தி.மு.க. தன் போராளி அமைப்புகள் வாயிலாக ஏகப்பட்ட போராட்டங்களை தூண்டிவிட்டது. அவர்களில் டாஸ்மாக் போராட்ட பிரபலம் கோவன் போன்றோர் தி.மு.க. ஆட்சி அமைந்த பின் காணாமல் போயினர். ஆனால் டாஸ்மாக் காணாமல் போகவில்லை. தனது வருவாயை பன்மடங்கு அதிகரித்து அரசுக்கு அள்ளி அள்ளி கொடுத்து வருகிறது. அதேபோல் அரசு ஊழியர்களை தூண்டிவிடும் போராட்டங்களை கிளறியது தி.மு.க. அதில் சில போராட்டங்களில் அப்போது எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த ஸ்டாலினே பங்கேற்று தி.மு.க. ஆட்சி அமைந்ததும் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக உத்தரவாதம் கொடுத்தார். தனது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் பிரச்சாரத்திலும் அதையே திரும்ப திரும்ப சொல்லி அரசு ஊழியர்கள் உட்பட பலரையும் நம்ப வைத்தார். தி.மு.க. ஆட்சி அமைந்து மூன்றாண்டுகளை கடந்துவிட்டது. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், டாக்டர்கள், டாஸ்மாக் உள்ளிட்ட அனைத்து துறை அரசு ஊழியர்களும் கோவன் காணாமல் போனது போல் இவர்களும் காணாமல் போகவில்லை. இவர்களின் பிரச்சனைகளும் காணாமல் போகவில்லை. இதுவரை எந்த அரசும் கண்டிராத எண்ணிக்கையில் அரசு மற்றும் பொதுத்துறை ஊழியர்களின் போராட்டங்களை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தி.மு.க அரசு கண்டது. அரசு, பொதுத்துறை மற்றும் கூட்டுறவு ஊழியர்களுக்கென பல்வேறு சங்கங்கள் உள்ளன. ஒவ்வொரு சங்கமும் வெவ்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து போராடுகின்றன.
இந்த கவர்மெண்ட்டில் வந்து இப்போது நிறைய இந்த ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ்பரண்ட்டாக நடக்குது, டிரான்ஸ்ஃபர்ஸ் எல்லாம் நடக்குது. எங்களுடைய டாக்டர்கள் கோரிக்கை நிறைவேற்றிருக்குது, அது உண்மை. ஆனால் என்னென்னா ஸ்கீம்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல ஸ்கீம்ஸு இன்னும் கொஞ்சம் இன்ட்ராக்டிவாக பண்ண முடியும். அது மாதிரி டாக்டர் சங்கம் மாதிரி அவங்களையும் யூஸ் பண்ணி அவங்களையும் கலந்து பேசி பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல பப்ளிக்குக்கு தேவையான ஸ்கீம்ஸ் எல்லாம் இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும், புது ஸ்கீமும் கொண்டு வர முடியும். அது ஒரு கம்யூனிகேஷன் கேப் இருக்குது. Not only doctor doctors association, official லெவல்லையுமே அவங்கனாலையும் அந்த அவங்களுடைய ஐடியாஸை கொண்டு போக முடியல அப்படின்ற ஃபீலிங் எங்களுக்கு இருக்குது. இதெல்லாம் சரி செஞ்சால் இன்னும் கொஞ்சம் அரசாங்கம் இன்னும் கொஞ்சம் பொதுமக்களை ந நற்பணிகள் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
அனைத்து சங்கங்களும் பொதுவாக கேட்கும் விஷயங்கள் இவைதான்.
சரண் விடுப்பு ஒப்படைப்பை மீண்டும் அமல்படுத்த வேண்டும். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். சிறப்பு காலமுறை ஊதியம் பெறுபவர்களுக்கு வரையறுக்கப்பட்ட ஊதியம் வேண்டும். பணி நிரந்தரம் வேண்டும். காலி பணியிடங்கள் நிரப்பப்பட வேண்டும். இவற்றில் பழைய ஓய்வூதிய கோரிக்கைகளை தான் அரசு ஊழியர்கள் மிகவும் முக்கியமானதாக கருதுகின்றனர். தமிழகத்தின் நிதி நிலையை கருதினால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த முடியாது என்று பழனிசாமி முதல்வராக இருக்கும்போது தெளிவாக விளக்கிவிட்டார். இருப்பினும் திமுக அரசு ஊழியர்களின் ஆசையை அந்த நேரத்தில் தூண்டிவிட்டது. நீட் தேர்வு ஒழிப்புக்கு தங்களிடம் ரகசியம் இருப்பதால் தங்களால் இயலும் என்பது போல் அரசு ஊழியர்களுக்கு உத்தரவாதம் கொடுத்தது. அரசு ஊழியர்கள் தவிர போக்குவரத்து கழகம், டாஸ்மாக் என பொதுத்துறை ஊழியர்களும் ரேஷன் ஊழியர்களும் தங்கள் கோரிக்கைகள் சார்ந்து இதே நிலையில்தான் உள்ளனர். அரசு ஊழியர்கள் திமுக விசுவாசிகள் என்பதும் திமுக ஆட்சியில் அரசு ஊழியர் போராட்டங்கள் சுமூகமாக முடிக்கப்படும் என்பதும் அரசியல் ஆய்வாளர்கள் வழக்கமாக முன்வைக்கும் கருத்துகள். மாறாக அதிமுக ஆட்சியில் அரசு ஊழியர் போராட்டங்கள் நடந்தால் தடாலடியாக கையாளப்படுவது வழக்கம். பழனிசாமி ஆட்சி காலத்தில் நடந்த ஆசிரியர் போராட்டத்தின் போது அவர் ஆசிரியர்களுக்கு எதிராக வீரியமாக பேசியது அனைவரும் அறிந்ததே. முதல்வர் ஸ்டாலின் ஆட்சியில் மேற்கண்ட இரண்டுமே நடக்கவில்லை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சி அமைத்தவுடன் தங்கள் கோரிக்கைகளோடு அரசை அணுகிய போது இப்போதுதான் ஆட்சி அமைந்துள்ளது, சற்று பொறுங்கள் என்று சொல்லி அரசு ஊழியர்களை ஆட்சியாளர்கள் அனுப்பிவிட்டனர். சங்கங்கள் நம் அரசுதானே என்று பொறுமை காத்தன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அணுகிய போது நிதிநிலை சரியில்லை, சற்று பொறுங்கள் என்று சொல்லி அனுப்பிவிட்டனர். மீண்டும் சங்கங்கள் நம் அரசுதானே என்று பொறுமை காத்தன. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஆட்சியாளர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்க முனைப்பு காட்டவில்லை என்று தெரிந்ததும் தொடர் போராட்டங்கள் வெடித்தன. ஆனால் எந்த போராட்டத்திற்கும் ஆட்சியாளர்கள் மசியவில்லை. அரசு ஊழியர் சங்கங்களில் பெரிய சங்கமான ஜாக்டோ ஜியோ மற்ற சங்கங்களோடு இணைந்து கடந்த பிப்ரவரி இருபத்தி ஆறு முதல் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டம் நடக்கும் என அறிவித்தது. உடனடியாக சங்க நிர்வாகிகளை அழைத்து அவசர அவசரமாக அமைச்சர்கள் ஏ வ வேலு, மகேஷ், முத்துசாமி ஆகியோர் பேசி சரிகட்டினர். முதல்வர் ஸ்டாலினையும் சந்திக்க வைத்தனர்.
உங்களுக்கு நான் செய்யாமல் வேறு யார் செய்வார் என ஸ்டாலின் சொன்னதை கேட்டு கூலான சங்க நிர்வாகிகள் போராட்டத்தை கைவிட்டனர். சங்கத்தினர் முடிவை அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் ஏற்கவில்லை. தேர்தல் நெருங்கும் நேரம் இதுதான் சரியான தருணம் என்றெல்லாம் பேசி புரிய வைக்க பார்த்தனர். பட்ஜெட்டில் அறிவிப்புகள் வரும் என சொல்லி அவர்களை சரிக்கட்டிய நிர்வாகிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் பட்ஜெட் மிகப்பெரிய ஏமாற்றத்தை தந்தது. இப்போது ஒட்டுமொத்த அரசு, பொதுத்துறை மற்றும் ரேஷன் ஊழியர்கள் அரசு மீது கடும் கோபத்தில் உள்ளனர். முதல்வர் ஸ்டாலின் ஆட்சியில் சுமூகமான தீர்வும் இல்லை, தடாலடியான எதிர்ப்பும் இல்லை. போராட்டங்களின் போது வாக்குறுதிகளை அரசு கொடுக்கிறது, பின் கிடப்பில் போடுகிறது, நம்ப வைத்து கழுத்தறுக்கிறார்கள் என்பதே அரசு ஊழியர் எண்ணத்தின் சாராம்சமாக இருக்கிறது.
நாங்கள் பழைய பென்ஷன் திட்டம் வேணும் என்பதற்காக கடந்த ஒரு ரெண்டு மாதங்களுக்கு முன்பாக முதல் பல கட்ட போராட்டங்கள், அந்த சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் என்ற ஒரு இயக்கமே நடந்துகிட்டு இருக்குது. அதில் இருபத்தெட்டு எழுபத்தெட்டு போராட்டங்கள் நடத்திட்டாங்க. அதில் வந்து நாங்கள் சிபிஎஸ் ரத்து செய்ய வேண்டும் என்று முதல்வர் இல்ல முற்றுகை வந்து அறிவிச்சிருந்தோம். எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. நான் வந்து ஒரு பெண்ணுன்னு பார்க்காம இத்தனைக்கும் நான் அந்த அமைப்பில் வந்து நிர்வாகம் கிடையாது. என்னை கைது செய்வதற்காக இருபத்தி நாலு மணி நேரமாக காவல்துறை என் பின் தொடர்ந்தார்கள். அந்த போட்டோ கூட இப்போ நாங்கள் அனுப்புவோம். அந்த அளவுக்கு வந்து கோரிக்கைகளுக்காக ஒரு போராட்டம் கூட உரிமை இல்லாமல் எங்களை வந்து கைது செய்தார்கள். அத்தகைய சூழலை வந்து நாங்கள் சந்தித்துள்ளோம். என்னை தொடர்ந்து வந்து எந்த ஆட்சி வந்தாலும் இப்போ கொஞ்சம் ஒரு பதிமூணு வருஷங்களாக எங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. கலைஞர் சொல்லு சொல்லியிருக்கிறாரு, அரசு ஊழியர்கள் என்பவர்கள் அரசாங்கத்தின் மூளை போன்றவர்கள், அவர்கள் மூளையை சிதறடிக்காமல் இருக்க வேண்டும் என்று. அதேபோல் செல்வி ஜெயலலிதா அவர்களும் ஆட்சி இருக்கும்போது நேரடியாக கூப்பிட்டு எங்களை பேசி எங்களை பிரச்சனைகளை தீர்த்திருக்கிறாங்க. அதன் பிறகு உள்ள அரசாங்கம் எங்களை வந்து ஒரு ஒரு மாதிரி இலக்கணமாக இவங்க இல்லாமல் இவ நம்ம ஆட்சி அமைப்பதற்கு இவர்கள் தேவையில்லை என்ற முடிவுக்கு வந்து விட்டார்கள். ஏன்னா தேர்தல் அறிக்கையில் வந்து எங்களுக்கான கோரிக்கையை வைக்கலை. அதாவது எதிர்பார்க்காத நாம் தமிழர் கட்சி அந்த மாதிரி எதிர்பார்க்காத கட்சிகளாக வந்து தேர்தல் அறிக்கையில் அரசு ஊழியருக்கான கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. ஆனால் இன்றைய பலமான கட்சிகள் வந்து என்று நினைத்து கொண்டிருக்கும் கட்சிகள் வந்து தேர்தல் அறிக்கை வைக்கவில்லை. அவ்வாறு இல்லாமல் எங்களை போராட்டத்துக்கு தொடர்ந்து பிறந்து தள்ளாமல் எங்கள் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். க வரும் தேர்தலில் வந்து நல்லாட்சி மலர்வதற்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு தருவோம். பொதுவாக தேர்தல்கள் வந்து சிறப்பாக நடத்தி முடிப்பதற்கு அரசு ஊழியர்கள் ஆசிரியர் பங்கு தான் முக்கியம். நாங்கள் வந்து சிறப்பாக வேலை பார்த்தா தான் அந்த தேர்தல் வந்து சிறப்பாக நடத்தி முடிக்கும் முடியும் என்பதை தேர்தல் ஆணையத்துக்கு தெரியும். எங்களுக்கு எங்களுக்கு கோரிக்கைகள் நிறைவேற்றி தரும் தரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஏறத்தாழ பதினோரு லட்சம் அரசு ஊழியர்கள் பணியில் இருக்கின்றனர். தவிர ஏழு லட்சம் பேர் ஓய்வூதியர்கள். போக்குவரத்து கழகங்களில் ஒன்று புள்ளி நாற்பது லட்சம் ஊழியர்கள் தவிர தொண்ணூத்தி இரண்டாயிரம் ஓய்வூதியர்கள். இவர்கள் தவிர ரேஷன் ஊழியர்கள் இருபத்தி ஐந்தாயிரம் பேர் மற்றும் டாஸ்மாக் ஊழியர்கள் இருபத்தி நான்காயிரத்து முன்னூறு பேர் ஆக ஏறத்தாழ இருபத்தி ஓரு லட்சம் பேர் தங்கள் சம்பளத்திற்கும் ஓய்வூதியத்திற்கும் அரசை நம்பி இருக்கிறார்கள்.
அவர்கள் கணக்குப்படி குடும்பத்தோடு சேர்த்து கணக்கிட்டால் கிட்டத்தட்ட ஒரு கோடி வாக்குகள் அவர்கள் கையில் இருக்கிறது. என்னதான் அதிருப்தி இருந்தாலும் அரசு ஊழியர்கள் திமுகவிற்கு எதிராக வாக்களிப்பது அரிது. அதனால்தான் ஒரு சில சங்கங்கள் தாங்கள் எதிர்க்கட்சிக்கு வாக்களிக்காமல் நோட்டாவிற்கு வாக்களிக்கப் போவதாக அறிவித்துள்ளனர். ஆனால் இந்த முறை இந்த மாபெரும் ஓட்டு வங்கியில் கணிசமான பகுதி அரசுக்கு எதிராக மாறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சங்கத்தினர் தெரிவிக்கின்றனர். தமிழகத்தின் தலையெழுத்தை தீர்மானிக்கும் அரசு ஊழியர்கள் மற்றும் குடும்பத்தினர் என ஒரு கோடி ஓட்டுகள் திமுகவிற்கு விழுமா அல்லது நோட்டாவிற்கு விழுமா என்பது ஜூன் நான்கில் தெரிந்துவிடும். திமுக அரசால் தாங்கள் வஞ்சிக்கப்படுவதாக உணர்ந்துள்ளதாக கதறும் அரசு ஊழியர்கள் இந்த தேர்தலில் அரசியல் மாற்றத்தை நிச்சயம் ஏற்படுத்துவர் என அரசியல் ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர்.
எங்களுடைய இப்போ மாண்புமிகு தமிழக முதல்வர், இன்னும் எங்களுக்கும் அவர் தான் தமிழக முதல்வர். நாங்கள் இதே மாதிரி போராடிக்கிட்டு இருக்கப்ப எங்களுடைய தளத்துக்கே களத்துக்கே வந்து எனக்கு நீங்கள் வாக்களிச்சிங்கன்னா பழைய ஓய்வு திட்டத்தை உடனே அமுல்படுத்துவேன், அகவலப்படியை கொடுத்துருவேன், சரண்டர் கொடுத்துருவேன், தினக்கூலி ஊழியர்களை நிரந்தரப்படுத்துவேன், தூய்மை பணியாளர்கள் மேல்நிலைத்தள்ளி ஓட்டுநர்களை காலமுறை ஊதியம் ஆக்குவேன், இப்படின்லாம் நேராக வந்து வாக்குறுதி கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் அவங்க தேர்தல் வாக்குறுதியிலேயே இருக்குது. இதை வந்து ஏன் இப்போ செய்யலை அப்படின்னா, இந்த அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், உள்ளாட்சி பணியாளர்கள் அவங்கள ஒரு ரொம்ப பொருட்படுத்தாமல் மிக சாதாரணமாக எடுத்துக்கிட்டாங்க. இவங்களை ஈஸியாக கையாண்டலாம் அப்படின்ற ஒரு மெத்தன போக்கு தான். அதனால தான் இப்போ நாங்கள் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், உள்ளாட்சி பணியாளர்கள் கூட்டமைப்புன்னு ஒட்டு மொத்தமாக தமிழகம் முழுவதும் நாங்கள் இணைஞ்சு ஒரு கூட்டமைப்பாக இணைஞ்சு இப்போ பல போராட்டங்களை நடத்திட்டோம். உண்ணாவிரதம், காத்திருப்பு போராட்டம், இப்போ சமீபத்தில் த சென்னையே குலுங்குற அளவுக்கு உண்ணாவிரத போராட்டம், முதல்வர் இல்ல முற்றுகை, நம்மளுடைய மா அரசு ஊழியர்களுடைய மாநில தெல்ல செல்வி, மாநில தலைவி வீர பெண்மணி தமிழ்ச்செல்வி அவர்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இல்லத்தையே முற்றுகையிட போய் கைதாகி சிறை சென்றார்கள். இப்படி பல போராட்டங்கள் நடத்தியிருக்கோம். இப்போ தேர்தல் பணியில் இருக்கோம். அதனால் தேர்தல் முடிஞ்ச உடனே இந்த தேர்தலையும் ஒரு சரியான பாடம் புகற்றுவோம். தேர்தல் முடிஞ்ச உடனே மிகப்பெரிய போராட்டத்தைங்க இந்த அரசாங்கத்துக்கு எதிராக அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், உள்ளாட்சி பணியாளர்கள் கூட்டமைப்பு இணைஞ்சு ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்தி வெற்றி காணும் வரை விடமாட்டோம் என்பதை இந்த நேரத்தில் உறுதியோடு கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.